இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம ரொம்பவே ஒரு அழகான ஃபேமிலி சென்டிமெண்ட் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை ஒரு ஹார்ட் டச்சிங் ஸ்டோரியாக தான் உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ளே போகலாமா? அப்பா நன்றாக குடித்திருந்தார். வரும்போதே குடித்து விட்டு வரும் அப்பாவை என்ன சொல்லி திட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை. அப்பா குடிப்பது வழக்கமான ஒன்றுதான். அவர் எவ்வளவு குடித்தாலும் தன்னிலை மறந்து கீழே விழுந்து கிடந்ததாகவோ யாரையும் தகாத சொற்களால் திட்டியதாகவோ எனக்கு நினைவில் இல்லை. ஆனால் குடித்துவிட்டு வீட்டுக்குள் வருபவரை எனக்கு அவ்வளவாக பிடிப்பதில்லை. அது அப்பாவாக இருந்தாலும் சரி. என் பிள்ளைகள் முருகனும் குழலியும் தாத்தா வாங்கி வந்திருந்த அச்சு முறுக்கையும் பனங்கிழங்கையும் வாங்கி கொண்டு பதிலுக்கு சில முத்தங்களை அவருக்கு வழங்கி கொண்டிருந்தார்கள். அம்மாவோடு எத்தனை சண்டை போட்டாலும் அப்பாவை மரியாதை குறைவாகவோ கடுமையாகவோ என் மனைவி ஒருபோதும் பேசியதில்லை. அது எனக்கு எப்போதும் ஒரு வியப்பான ரகசியமாகவே இருந்தது. நான் அவரை ஏதேனும் கடும் சொற்களால் பேசினால் கூட உடனடியாக ஒரு கோப்பை தேநீரை அவருக்கு கொடுத்து நான் இருக்கிறேன் என்று ஆதரவு கொடி பிடிப்பாள். சின்ன வயதிலிருந்தே அப்பாவை கண்டால் எனக்கு பிடிப்பதில்லை. அதற்கு நிறைய காரணங்கள் என்னிடத்தில் இருந்தன. ஒன்று, அவர் ஒரு ஏழையாக இருந்தார். இன்னொன்று, அவர் காய்கறி கடை வைத்திருந்தது. ஒரு காய்கறி கடைக்காரரின் மகன் என்று பள்ளியில் சொல்லிக் கொள்வதற்கும் கல்லூரியில் நண்பர்களிடத்தில் சொல்லிக் கொள்வதற்கும் எனக்கு இருந்த வெட்கமும் தாழ்வு மனப்பான்மையுமே அவரை எனக்கு பிடிக்காமல் போனதற்கு காரணம் என்று நினைக்கிறேன். அவர் பெரும்பாலும் கடையிலேயே காலம் கழித்தார். நான் சிறுவனாக இருந்தபோது விடுமுறை நாட்களில் வலுக்கட்டாயமாக என்னை அவர் கடைக்கு கூட்டிக் கொண்டு போய் விடுவார். கடினமான வேலைகள் எதையும் எனக்கு வழங்குவதில்லை என்றால் கூட கல்லாவில் உட்கார வைத்து விடுவார். வருகிற பணத்தை எண்ணி வாங்குவது, மீத சில்லறை கொடுப்பது என்று என்னுடைய பல விளையாட்டு நாட்களை நான் இழந்து போனதற்கு அப்பாதான் காரணம் என்று நான் உறுதியாக நம்பினேன். ஆகவே நான் அவரை கடுமையாக வெறுக்க துவங்கியிருந்தேன். அவருடைய முகத்தையும் அவருடைய நடவடிக்கைகளையும் என்னை அறியாமலும் நான் வெறுப்பது எங்கிருந்து தொடங்கியது என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரது கடையில் வேலை செய்வதற்கு 2 பேர் இருந்தாலும் கூட அவரே பல நேரங்களில் மூட்டைகளை லாரியில் இருந்து இறக்குவார். அந்த காட்சியை காண்பதற்கு எனக்கு மிகவும் எரிச்சலாகவும் அருவருப்பாகவும் இருக்கும். அப்பாவின் மீது நான் வெறுப்பு கொள்வதற்கு இன்னொரு மிக முக்கியமான காரணமும் இருந்தது. அது அவருடைய உடைகள் பற்றியது. அப்பா எப்போதும் அழுக்கான முரட்டு துணிகளையே ஆடையாக அணிந்திருப்பார். பள்ளியில் பணம் கட்டுவதற்கும் கல்லூரியில் கையெழுத்து போடுவதற்கும் கூட அவர் அதே அழுக்கு உடைகளோடு தான் வருவார். அம்மாவிடம் வந்து, ஏம்மா அப்பா யாரையுமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு, ஏண்டா இப்படி ஒரு ஆளுக்கு மகனா பிறந்தோன்னு இருக்குமா என்றதும் அம்மா ஒன்றுமே சொல்வதில்லை. அப்பாவை யாரும் குறை சொல்வது அம்மாவுக்கு பிடிக்காது. அது மகனாக இருந்தாலும் சரி. அம்மா அப்பாவை பற்றி எந்த குறையும் எப்போதும் சொன்னதில்லை. அவர் குடிப்பதை பற்றி மட்டும் அவர் வருத்தப்படுவாரே தவிர அவரை பற்றி எந்த ஒரு வெறுப்பான மனநிலையையும் வெளிப்படுத்தியதாக எனக்கு நினைவில்லை. மாலையில் அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பிய போது அப்பா என் வீட்டின் அறைக்குள் படுத்திருந்தார். என் மகள் குழலி அப்பாவுக்கு அருகில் அமர்ந்து, ஏதோ கதை கேட்டுக்கொண்டிருந்தாள். பொதுவாக அப்பா காலையில் வந்தால் மாலையில் கிளம்பி விடுவதுதான் வழக்கம். நாங்கள் இருக்கும் நகரத்தில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் ஊர். நினைத்தால் வந்து விடுவது அப்பா அம்மாவுக்கும் எங்களுக்கும் பழக்கமான ஒன்றுதான். இன்று வழக்கத்துக்கு மாறாக அவர் இங்கேயே இருந்தது ஒரு பக்கம் எரிச்சலாக இருந்தது. இந்த மனுஷன் என்ன இன்னும் கிளம்பாம இருக்காரு என்று பல்லை கடித்தவாறே மகனை தேட ஆரம்பித்தேன். தாமரை, அவனை எங்க காணோம்? சாயங்கால நேரத்துல அவனை வெளியில விடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல என்று அப்பாவின் மீதுள்ள எரிச்சலை மனைவியிடம் காட்டினேன். அவன் மெடிக்கலுக்கு போயிருக்காங்க, மாமாவுக்கு வயிற்று வலின்னு நான் தான் மாத்திரை வாங்க அனுப்பியிருக்கேன் என்றாள் தாமரை. ஆமா, காலையிலே குடிக்க சொல்லு, வயிற்று வலி வராது. நம்மளை வேற எதுக்கு தொந்தரவு பண்றாருன்னு தெரியல என்று நான் முனகியது அநேகமாக என் மனைவியின் காதில் விழுந்திருக்கும் என்பது அவள் கையில் இருந்த பாத்திரத்தை அழுத்தமாக கீழே வைத்த விதத்திலிருந்து தெரிந்தது. தொலைக்காட்சியில் கழிந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் நான் அப்பாவை மறந்திருந்தேன். திரும்பி அறைக்குள் பார்த்தபோது அப்பா வலியால் அவதிப்படுவது மாதிரி தெரிந்தது எனக்கு. அதிகம் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை என்றால் கூட அவர் மெல்ல முணுகுவது மாதிரி தெரியவும் உள்ளே சென்று, ரொம்ப வலியா இருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் வாங்கப்பா என்றேன். அவரும் எழுந்து சட்டையை மாட்டிக்கொள்ள துவங்கினார். அவர் வேறு எதுவும் சொல்லாமல் அப்படி கிளம்பியது அவருக்கு வலி மிகுதியாக இருக்கிறது என்பதை எனக்கு உணர்த்தியது. மருத்துவமனையில் அப்பாவுக்கு சில சோதனைகளை செய்துவிட்டு என்னை மீண்டும் உள்ளே அழைத்தார் மருத்துவர். மிக இளவயது மருத்துவராக இருந்ததால் நெருக்கமாக பேசினார். ஏதோ யூரினல் அலர்ஜி மாதிரி தான் சார் தெரியுது. ஒரு கிட்னி தானே, இது மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வரும். எதுக்கும் இன்னைக்கு இரவு இங்கேயே இருந்து பார்த்து கொண்டால் நல்லது என்றார் மருத்துவர். சரி சார், அப்படியே செய்யலாம் என்று சொல்லிவிட்டு அப்பாவை ஹாஸ்பிட்டல் ரூமில் படுக்க வைத்தேன். மருத்துவர் ஒரு கிட்னி என்று சொன்னது கொஞ்சம் குழப்பமாக இருந்தது எனக்கு. அடுத்த 10 நிமிடத்தில் மருத்துவமனை வாசலில் என் மனைவி தாமரை நின்று கொண்டிருந்தாள். பொதுவாகவே மருத்துவமனை செல்வது தாமரைக்கு பிடிக்காது. அதிலும் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மருத்துவமனையில் இருந்தால் அவள் வரவே மாட்டாள். ஆனால் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்றவுடன் அவள் ஓடி வந்து விட்டாள். இந்த குடிகார மனுஷன் மேல மட்டும் அப்படி என்ன கரிசனமோ என்று மனதுக்குள் திட்டியபடி நான் அவளை உள்ளே அழைத்து செல்ல அப்பா இப்போது படுக்கையில் அமர்ந்திருந்தார். எங்க காலையில ரொம்ப குடிச்சிங்களா? ஏன் வயிற்று வலிக்குதா? மத்தியானம் என்னம்மா சாப்பிட்டாரு? ஏண்டா டாக்டர் என்ன சொன்னார்? ஊசி போட்டாங்களா? மாத்திரை எழுதி கொடுத்தாங்களா என்று ஒரு சிபிஐ அதிகாரி அளவுக்கு கேள்வி கேட்ட அம்மாவை முறைத்து பார்த்தேன் நான். போடா, தாமரையும் கூட்டிட்டு போய் படுங்க, காலையில வரலாம் என்று அம்மா சொல்ல துவங்கியதும் அதற்காகவே காத்திருந்தவன் போல் தாமரையை பார்த்தேன். அவளும் கிளம்புவதற்கு தயாரானாள். என் மகன் முருகன் மருத்துவமனையில் வைத்திருந்த மீன் தொட்டியின் அருகே நின்று கொண்டு மீன்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். வாடா கிளம்பலாம் என்று நான் அவனை வீட்டுக்கு கூப்பிடவும், அப்பா இதுல இருக்கிற பிளாக் டைகர் தான்ப்பா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எப்பப்பா வாங்கி தருவீங்க தாத்தா கூட்டிட்டு போய் வாங்கி தரேன்னு சொன்னாருப்பா. அவர் எப்போ வீட்டுக்கு வருவாரு என்றான். நள்ளிரவில் ஒரு முறை அலைபேசியில் அம்மாவோடு உரையாடி கொண்டிருந்தாள் தாமரை. பேசி முடித்ததும், என்ன எப்படி இருக்காராம் என்றேன் நான். இப்போ வலி எதுவும் இல்லையாம், மாமா நல்லா தூங்கிட்டு இருக்காராம் என்று சொல்லிவிட்டு ஒரு பெருமூச்சு விட்டு படுத்துக்கொண்டாள் தாமரை. காலையில் கொஞ்சம் விரைவாகவே எழுந்து மருத்துவமனைக்கு சென்றேன் நான். அதிக நடமாட்டம் இல்லாத அதிகாலையில் மருத்துவமனைக்குள் நுழைந்து அப்பா அனுமதிக்கப்பட்டிருந்த அறைக்கு முன்னால் சென்றபோது அப்பாவின் குரல் காதில் விழுந்தது. இல்ல மாரி, அவன்கிட்ட கடைசி வரைக்கும் அதை சொல்லவே கூடாது. ஏன்னா அது ஒரு பெரிய குறையாவே போயிடும். தேவையில்லாம அவனுக்கு பயம் வரும். இது வரைக்கும் அவனுக்கு கிட்னி பிரச்சனை எதுவும் வரவே இல்லை. ஒருவேளை அவனுக்கு இந்த ஆபரேஷன் பண்ணின விஷயம் இப்போ தெரிஞ்சா கூட மனசளவுல என் புள்ள உடஞ்சி போயிடுவான். நமக்கு ஏதோ குறை இருக்குன்னு அவன் மனசுல படக்கூடாதுன்னு தானே இந்த விஷயத்த நம்ம இவ்வளவு காலமா மறைச்சோம். இப்போ திடுதிப்புன்னு அவன்கிட்ட சொல்ல போறேன்னு சொல்றியே. இல்லைங்க, உங்க மேல அவனுக்கு வர வர பாசமே இல்லாம போகுது. நீங்க அந்த பையன் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கீங்கன்னு இப்போவாவது அந்த பயலுக்கு தெரியட்டும். ஒத்த கிட்னி அந்த பயலுக்கு கொடுத்துட்டு நீங்க பட்டப்பாடு எனக்கு தானங்க தெரியும். அந்த வலியிலையும் வேதனையிலையும் நகண்டு நகண்டு போய் டாக்டர் கிட்ட நின்று என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாதுல்ல சார் என்று நீங்க அழுத கண்ணீர் அந்த பயலுக்கு என்னங்க தெரியும். இந்த பைய வளர்ந்து செழிச்சது எல்லாம் நீங்க போட்ட பிச்சை தானங்க. நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்ன சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இவ்வளவு காலம் நான் பொறுமையா இருந்தது போதும் என்று அம்மா விசும்ப துவங்கியிருந்தாள். இந்த உரையாடலின் மையப்புள்ளியை நான் உணர்ந்து கொண்ட போது மருத்துவர் சொன்ன ஒற்றை கிட்னி குழப்பம் என்னிடம் இல்லை. எனக்குள் அப்பாவை குறித்து இனம் புரியாத உணர்வுகள் எழுந்தன. எனக்கு பள்ளி காலம் வரையில் நடந்த தொடர் சோதனைகளும் மருந்து மாத்திரைகளும் நினைவுக்கு வந்து போயின. எனக்கு அழ வேண்டும் போல் இருந்தது. சத்தம் போட்டு அழுது விடுவேனோ என்று நான் அஞ்சினேன். மெல்ல அங்கிருந்து நகர்ந்து வெளியில் வந்தேன். விரைவாக வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போன போது தாமரை பிள்ளைகளை பள்ளிக்கு தயார் செய்து கொண்டிருந்தாள். என்னங்க மாமா எப்படி இருக்காங்க? டாக்டர் எதுவும் பயப்படுற மாதிரி இல்லைன்னு சொன்னாராம். இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு அத்தை சொன்னாங்க என்றாள் தாமரை. நான் அமைதியாகவே இருந்தேன். பிறகு முருகனை பார்த்து, முருகா இன்னைக்கு லீவு போட்டுடலாம், தாத்தா கூட ஆஸ்பத்திரியில இருந்துட்டு அப்புறமா நீ போய் அவர் கூட பிளாக் டைகர் வாங்கிட்டு வா என்றதும் என்னை முருகன் வினோதமாக பார்த்தான். குடிக்கிறத விட்டுருங்க பெரியவரே என்று அந்த இளம் மருத்துவர் அப்பாவுக்கு அறிவுரை சொல்லிவிட்டு எங்களை பணம் கட்டுவதற்காக கீழ்த்தளத்திற்கு போக சொன்னார். அப்பா படுக்கையில் இருந்து எழுந்து நின்றார். கீழே வைக்கப்பட்டிருந்த மருந்து குப்பி ஒன்று அவர் காலில் தட்டவும் கொஞ்சம் தடுமாறினார் அப்பா. எனது கைகளால் அப்பாவை அணைத்து பிடித்து கொண்டேன். மெதுவாப்பா என்று சொல்லிவிட்டு கீழே குனிந்தேன். அப்பா எனது கண்களில் இருந்து வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை பார்த்து விட்டார். ஐயா, அதான் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டார்ல என்று சொல்லிவிட்டு, இவன் என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான், சொல்லு மாதிரி என்றார். அப்பா என்று கத்தி அழுது விட்டேன். அழுக்கு வேட்டியாலும் காய்கறி கூடைகளாலும் இத்தனை காலம் மறைக்கப்பட்டிருந்த எனக்கே எனக்கான அப்பாவை நான் கண்டுபிடித்து கொண்டேன். அவரது காய்த்து போயிருந்த கைகளை நான் கொஞ்சம் இறுக்கமாக பற்றி கொண்டிருந்தேன். அப்பாவின் உடலில் மிக இன்றியமையாத பணியாற்றும் ஒரு பகுதி எனக்குள் பொருத்தப்பட்டிருப்பதை என் வாழ்க்கையின் மிக பெரிய வரமாக நான் கருதினேன். தெரிந்து கொள்ள முடியாத பல தியாக வரலாறுகளை சுமந்து கொண்டு நம் கண்முன்னே நடமாடி கொண்டிருக்கும் தெய்வத்தை விட்டுவிட்டு பல நேரங்களில் கோவிலுக்குள்ளே போய் கடவுளை தேடித் திரிகின்றோம் என்று தோன்றியது. எனக்கான உலகம் அப்பாவினால் எனக்கு வழங்கப்பட்ட ஒற்றை சிறுநீரகத்தின் அச்சில்தான் சுற்றி கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஆயிரம் இருந்தாலும் அப்பா அப்பா தாங்க. அப்பா தன்னுடைய பிள்ளைகளை கண்டிப்பாரு. ஆனா அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த கண்டிப்பும் இருக்கும். அதனால நம்ம அப்பா அம்மாவை எப்பவுமே மரியாதையோடையும் அன்போடையும் நடத்தணும். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.